Thuglife shooting இன்னும் சென்னையில் நடந்துக்கிட்டு, சென்னையில் தான் நடக்குது. தலைவர் நம்மவர் கமல் கலந்துக்கிட்டு இருக்காரு. வேகமாக ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. இன்னொரு பக்கம் Indian2 இசை வெளியீட்டு விழா, அது ரொம்ப சிறப்பான ஏற்பாடுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் சொன்ன மாதிரி ரஜினிகாந்த் இதில் கலந்துக்கிறல. நம்ம போன பதிவில் குறிப்பிட்டிருந்தோம், ரஜினி ஏன் சென்னைக்கு வர பயப்படுறாரு, பத்திரிகையாளர்கள் முன்னால் அவர் கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுக்கு பயப்படுறாரு. பொதுவாக அரசியலை பற்றி கேட்பாங்க, அடுத்து இந்த மாதிரி சில கேள்விகள்லாம் கேட்பாங்க, அதுக்கு பதில் சொல்லி ஏன் வம்புல மாட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் இங்கே வரலை அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்லியிருந்தோம். இந்த விழாவையும் புறக்கணிக்கிறாரு, அநேகமாக கலந்து கொள்ள மாட்டாருங்கிறத நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தோம். இருந்தாலும் கலந்து கொள்ள வாய்ப்பு இருந்தது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த வாய்ப்பை மறுத்துட்டு அவர் போயிட்டார். இல்லை எனக்கு வேண்டாம், இதில் வந்து கலந்துக்கிட்டால் பல பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். அதுக்கு காரணம் பிஜேபியினுடைய நெருக்கடிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதாவது உலகத்தில் எவ்வளவோ இடத்துல போய் இப்போ நம்ம ரஜினிகாந்த் வந்து இமயமலையில் போய் தவம் இருக்க போகிறாரு. ஏன் நம்ம பிரதமர் மோடி அங்கே போய் இருக்கக்கூடாதா? அவர் வந்து குறிப்பாக இந்த 14 வருஷம் இந்த இல்லாத ஒரு இதாக கன்னியாகுமரியில் வந்து நான் தவம் இருக்கேன் அப்படின்னு 3 நாள் வந்து இங்கே அடைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால், ஒரு பிரதமர் 3 நாள் வந்து தியானத்தில் இருக்கேன் அதில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் நாட்டினுடைய நிலைமை என்ன? அப்போ மனசில் ஏதோ ஒரு பயம் இருக்குது அப்படிங்கிறது. சரி, அது அரசியல், அதை நம்ம விட்டுருவோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அவர் பிஜேபியினுடைய ஆதரவாளர் ரஜினிகாந்த். அதனால தான் அவர் இந்த பலவிதமான கேள்விகளுக்கு பயந்து, இங்கே உள்ள பிஜேபியினுடைய தலைமைக்கும் பயந்து அவர் போயிட்டார். கமலுடைய விழாவில் கலந்து கொள்ளாததற்கும் காரணம் பிஜேபி தான். ரஜினிகாந்தை பயமுறுத்தி வைத்திருப்பது பிஜேபி தான். இதை சொல்கிறதுக்கு நான் ஒன்றும் பயப்படலை. ஏன்னா Indian2வில் உள்ள அரசியல் கருத்துக்கள் இருக்குது பாருங்கள், குறித்து வச்சுக்கோங்க. ஒன்றிய அரசை வாங்கு வாங்குன்னு வாங்கியிருக்கான் சொல்கிறாங்க. இன்னும் சென்சார் போகலை, ஆனால் ஒன்றிய அரசை வாங்கு வாங்குன்னு வாங்கியிருக்கான்.
சென்சார் கட்டுக்கு தப்பிச்சிருங்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருக்குது. புரிஞ்சுக்குவாங்க, மக்கள் புரிஞ்சுக்குவாங்க, இது யாரை சொல்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. சென்சார்னால் ஒன்றும் செய்ய முடியலை. அதனால் இப்போ அந்த பயம் வந்து பிஜேபிக்கு இருக்குது. சரி, அடுத்து இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணுற படம் கூலி. அந்த படத்தில் சத்யராஜ் நடிப்பார் கேட்டிருக்காங்க. லோகேஷ் கனகராஜ் கேட்டிருக்காரு. அவர் தன்னுடைய சட்ட திட்டங்களை தெளிவாக எடுத்து லோகேஷ் கனகராஜ் தான் சொல்லியிருக்காரு. என்னுடைய நிலைப்பாடு இதுதான், இந்த நிலைப்பாடுக்கு வந்து நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினியும் ஒத்துக்கிட்டா நான் அந்த படத்தில் நடிக்கிறேன். இல்லை என்னைய வந்து என் பேர் தான் அந்த படத்துக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து நான் கேட்குற டிமாண்ட், நான் பணத்தை நீங்கள் கூடிய கொடுக்கணும். இல்லை நீங்கள் கேரக்டரு இந்த படம் முழுக்க நீங்கள் இருக்கீங்க, நல்லபடியாக உங்களுக்கு இருக்குது கேரக்டருக்குன்னு சொன்னால் எல்லாருக்கிட்டையும் வாங்குகிற அமௌண்ட்டு வாங்குவேன். என் பேரை பயன்படுத்துறதுன்னு சொன்னால் அதுக்கு இவ்வளோ பெரிய அமௌண்ட்டுன்னு சொல்லி லோகேஷ் கனகராஜ்கிட்ட சொல்லி, லோகேஷ் கனகராஜ் அதை சூப்பர் ஸ்டார்கிட்ட சொல்லி சம்மதம் வாங்கியிருக்கார். 38 வருஷ முட்டல், 38 வருஷமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் நம்ம புரட்சி நடிகர் சத்யராஜுக்கும் ஒரு முட்டல் இருந்துக்கிட்டே இருந்தது. அந்த முட்டலுக்கு என்ன காரணம்ங்கிறதுக்கு ஒரு இது இருக்குது. அந்த முட்டலுக்கு காரணமே வந்து கோவை மாவட்டம்தான். என்னன்னு சொன்னால் அதை விரிவாக சொல்கிறேன், நான் விளக்கமாக சொல்கிறேன் உங்களுக்கு. இவர் வந்து மிஸ்டர் பாரத்துங்கிற படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அது ஒரு மொழி மாற்று படம், ஹிந்தியிலிருந்து உரிமை வாங்கப்பட்டு எடுத்தப்பட்ட படம். அதில் ரஜினிகாந்துக்கு அப்பாவாக நடிச்சிருப்பார் நம்ம எழுச்சி தமிழர். இன்னும் எது வேணாலும் சொல்லலாம் சத்யராஜுக்கு. வேறு யாருக்கோ வச்ச பட்டத்தெல்லாம் இவருக்கு வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்ல, வேறு யாராக இருக்கணும்னா இதை பெரிய பல்கலைக்கழகத்திலேயே வாங்கிட்டு வந்தாங்க பட்டம். இந்த சினிமா நடிகர்கள் வைத்திருக்கிற பட்டங்கள் என்ன பல்கலைக்கழகம் கொடுத்த பட்டங்களா? இல்லை இல்லை, அவங்கவுங்க வச்சுக்கிட்டது தானே. இதில் என்ன அவர் வச்சிருந்த இவருக்கு கொடுக்குறது, இவர் வச்சிருந்த இவருக்கு கொடுத்து, யார் வீட்டு சொத்தை யாருக்கு விடுங்க, அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. சரி, இந்த சத்யராஜ் இந்த 38 வருஷம்னு சொன்னேன்ல, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. கோவை மாவட்டத்தில் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்கல்ல, சத்யராஜ் படம்னா மிகப்பெரிய அளவில் வசூலை கொண்டாடும், கொட்டும்.
எந்த படத்தையும் சரி, அவருடைய படம் அப்படின்னா கொட்டும். இதை மட்டம் தட்டணுங்கிறதுக்காகவே இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ரஜினிகாந்த் நடித்த படம் வீரா, அந்த படத்தை ஏரியா ரேட்ஸ் அப்போ அந்த நேரத்தில் 75 லட்சம் ரூபா ரஜினிக்கு விற்றுருக்காங்க. அதே நேரத்தில் சத்யராஜ் வந்த படத்தை 25 லட்சம் ரூபாய்க்கு விற்க வச்சுருக்காங்க, அந்த ஏரியா வாங்க வச்சுருக்காங்க. அதாவது ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காங்க, இது சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காங்க. அது அப்படியே சத்யராஜுடைய மனசில் முள்ளாக குத்தி இருக்கு. இங்கே வந்து நம்ம படம் தான் அதிகமான விலைக்கு விற்கிதுன்னு சொல்லி டிஸ்ட்ரிபியூட்டரே சொல்லி அதிகமான விலைக்கு விற்று காட்டியிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இதை உடைக்கிறாங்க, இதை உடைக்க முயற்சி பண்ணி நம்மளை தாழ்த்த பார்க்குறாங்க, நம்மளை அடிக்க பார்க்குறாங்கங்கிறத அவர் உணர்ந்து அதை மனசில் வாங்கி வச்சுக்கிட்டார். சரி, சந்தர்ப்பம் வரும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி மனசில் வச்சுக்கிட்டார். நம்ம வள்ளுவர் கோட்டத்தில் அப்போ வந்து இப்போ விழாக்கள்லாம் நடக்கும், விழாக்கள் நடக்கிற மாதிரி அந்த அரங்கம்லாம் இருந்தது. அங்கே சத்யராஜனுடைய ஒரு படத்தினுடைய விழாவுக்கு, வெற்றி விழாவுக்கு அனுமதி கேட்டிருக்காங்க. அனுமதி கொடுக்கல, அரசாங்கம் கொடுக்கல. கொடுக்கக்கூடாதுன்னு இந்த தரப்புலேருந்து ஒரு அழுத்தம் கொடுத்ததாக ஒரு செய்தி இருக்குது. அதாவது ரஜினி தரப்புலேருந்து ஒரு அழுத்தம் கொடுத்ததாக ஒரு செய்தி இருக்குது. ஆனால் இது ஆதாரபூர்வமற்ற செய்திங்கிறதுனால அதை நான் பெருசாக விளக்கமாக சொல்லலை. ஆனால் அனுமதி மறுக்கப்பட்டது. அதே நேரத்தில் அதே வள்ளுவர் கோட்டத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய படத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டது, விழாவுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. அது கலந்துக்கிட்டாங்க, பேசினாங்க, அதெல்லாம் பண்ணாங்க. இதுவும் அவருடைய மனசில் அப்படியே குத்திக்கிட்டு இருந்தது. சரி, இதை எப்படியாவது வெளிப்படுத்த வேணும்ல. அப்போ வந்து கரெக்டாக வந்து வாச்சிச்சு நம்ம காவேரி பிரச்சனை. அந்த காவேரி பிரச்சனையில் வந்து விஷ்ணுவர்த்தன், டாக்டர் விஷ்ணுவர்த்தன் ஒரு நடிகர் இருந்தார், கன்னட நடிகர். அவர் வந்து தமிழர்களுக்கு ஆதரவாக பேசியிருந்தார். இதை சத்யராஜ் எடுத்து குறிப்பிட்டு ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அந்த கட்டுரையில் டாக்டர் விஷ்ணுவர்த்தனை வந்து ரொம்பவும் பாராட்டி, ஒரு கன்னடராக இருந்தாலும் தமிழருக்காக அவர் பாராட்டினார், பேசினார், வாதாடினார் அப்படிங்கிறத சொல்லி அவரை பாராட்டிட்டு, அதே கட்டுரையில் ரஜினிகாந்தை ரஜினிகாந்த்னு சொல்லலை, சிவாஜிராவ் கெய்க்வாட் அப்படின்னு அவருடைய ஒரிஜினல் பேரை சொல்லி ஒரு குட்டு குட்டியிருந்தார்.
இது அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு வெளியே, அதாவது உள்ளுக்குள்ளே புகைந்து கொண்டிருந்த சண்டை, ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு முட்டல் மோதல் பகிரங்கமாக அப்போ தான் வெளியே வந்தது. ஏன்னா அதுக்கு முன்னாடி எல்லா விழாக்கள்லையுமே சத்யராஜ் வந்து என்ன பேசியிருப்பார், சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவார், ரஜினி சார் அப்படிம்பார், எல்லாம் சொல்லுவார். ஆனால் அந்த கட்டுரையில் சிவாஜிராவ் கெய்க்வாடுன்னு சொல்லி ரஜினிகாந்தனுடைய ஒரிஜினல் பேரை சுட்டி காட்டி அதில் எழுதியிருந்தார். இது எல்லாத்துக்குமே சரி அப்படிங்கிற ஒரு உறுத்தல் இருக்குது, அது இப்போ வெளியே வந்துருச்சு அப்படிங்கிறத இது பண்ணிட்டாங்க. அடுத்து இன்னொரு படத்தில், ஏவிஎம் படத்தில், அதாவது நம்ம சுமன் நடிச்சிருப்பார் அந்த படத்தில். அந்த படத்தினுடைய பேர் சிவாஜி த பாஸ். அந்த படத்தில் இந்த கேரக்டரில் நடிக்கணும், நீங்கள் தான் நடிக்கணும், வில்லனா நடிக்கணும் அப்படின்னு சத்யராஜை கூப்பிட்றாங்க. ஏவிஎம் படத்தில் டபுள் மடங்கு சம்பளம் தர்றோம், நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மாட்டேன், நீங்கள் எத்தனை மடங்கு சம்பளம் கொடுத்தாலும் நான் நடிக்க மாட்டேன், ஏன்னா இப்போ நான் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சத்யராஜ் மறுத்துட்டார். இதை அப்படியே மனசில் வச்சுக்கோங்க. அப்போ தான் சுமனை போட்டாங்க அந்த வில்லன் கேரக்டரில். இதை மனசில் வச்சுட்டு இது உறுத்தலாக இருந்தது. நம்ம ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் வில்லனாக நடிக்கணும் அப்படின்னு வற்புறுத்துறாங்களே, நம்ம கேட்ட சம்பளத்துக்கு டபுள் மடங்கு அதிகமாக சம்பளம் தர்றேங்கிறாங்களே, அது என்னமா இருக்கும், இதனுடைய மர்மம் என்ன, உள்குத்து இருக்கோ அப்படின்னு ஒரு இயற்பாக சந்தேகம் வரும்ல. உடனே டைரக்டர் மணிவண்ணனை கூப்பிட்டார். மணிவண்ணனும் சத்யராஜும் எத்தகைய நண்பர்கள்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். மணி அண்ணன் தான் சொல்கிறார், மணி அண்ணன் நான் ஹீரோ, ரஜினிகாந்த் வில்லனா நடிக்கணும், போய் பேசிட்டு வாங்க ரஜினிகிட்ட அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சார். மனசில் வச்சுக்கோங்க. அப்போ எவ்வளவு உள்ள மனசில் ஒரு வேகம் ஒரு கோபம் இருந்தால் அந்த மாதிரி செஞ்சிருப்பார். அப்போ தான் அவர் சொந்த படம் எடுக்க ஆரம்பித்தார். தன்னுடைய மேனேஜர் ராமநாதன் பேரில் படம் எடுக்க ஆரம்பித்தார் சத்யராஜ். இதெல்லாம் இந்த சண்டைக்கான காரணம், அவர்கள் இருவருக்குமே இருந்த ஒரு மோதலுக்கு உள்ள அடிப்படையான காரணங்கள்லாம் இதுதான். இதை வச்சுக்கிட்டு தான் அதை பேட்சப் பண்ணணும் அப்படின்னு நினச்சாரோ இல்லையோ லோகேஷ் கனகராஜ், இவரை வச்சு எடுப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு தான் அவர் என்ன சொன்னார், நண்பராக நடிக்கிறேன், இல்லை என் பேரை போட்டால் உங்களுக்கு வியாபாரம் அதிகமாகும், எனக்கு சின்ன கேரக்டர் ரோல் கொடுத்துட்டு என் பேரை போட்டதுனால உங்களுக்கு அதிகமாக லாபம் கிடைக்கும்னு சொன்னால் எனக்கு டபுள் மடங்கு சம்பளம் தரணும். இல்லைங்க நீங்கள் படம் முழுக்க வர்றீங்க, சூப்பர் ஸ்டாருடைய நண்பராக தான் வர்றீங்க அப்படின்னு சொன்னால் நியாயமான சம்பளம் என்ன நான் வாங்கிட்டு இருக்கேன்னு அந்த சம்பளத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டு அதை சூப்பர் ஸ்டார் ரஜினியிடம் லோகேஷ் கனகராஜ் சொல்லி அவரும் சம்மதம் தெரிவித்த பிறகுதான் படத்துக்கு ஒப்பந்தமாயிருக்கிறார் சத்யராஜ். ஆக 38 வருஷ ஒரு முட்டல் அப்படியே விலகிருச்சு. இனிமேல் ரெண்டு பேரும் பரஸ்பரம் ஒன்றாயிருவாங்க. இருந்தாலும் அந்த முந்தைய கால நட்பு இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம் தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.